Hi friends, welcome to all. வாங்க, இன்றைக்கான வீடியோவில் ஐம்பது சிம்பிள் சென்டென்சஸை பார்க்கலாம். முதல்ல, நாம் அதை செய்கிறது நல்லது. Better that we do it. Better that we do it. இரண்டாவது, அவன்கிட்ட சொல்கிறது நல்லது. Better that we tell him. Better that we tell him. மூன்றாவது, கடினமான முயற்சி செஞ்சேன். I tried really hard. I tried really hard. நான்காவது, எப்படி ஃபீல் பண்ணுறன்னு சொல்லு. எப்படி ஃபீல் பண்ணுறன்னு சொல்லு. Tell me how you feel. Tell me how you feel. ஐந்தாவது, அது நல்லபடியாக வந்துச்சு. It came out right. It came out right. ஆறாவது, இனி வெயிட் பண்ண முடியாது. I can't wait any longer. I can't wait any longer. ஏழாவது, வீட்டில் யாராவது இருக்கீங்களா? Is anybody home? Is anybody home? எட்டாவது, நிறைய நடக்க வேண்டியிருக்கு. நிறைய நடக்க வேண்டியது இருக்கு. A lot has to happen. A lot has to happen. ஒன்பதாவது, என்ன பண்ணுறதுன்னு யோசித்தேன். I wondered what to do. I wondered what to do. பத்தாவது, எனக்கு எல்லாம் தெரியும்னு நினச்சேன். எனக்கு எல்லாம் தெரியும்னு நினச்சேன். I thought I knew it all. I thought I knew it all. பதினொன்றாவது, சொல்ல வர்றதை புரிஞ்சுக்கோ. சொல்ல வர்றதை புரிஞ்சுக்கோ. Understand what I mean. Understand what I mean. பனிரெண்டாவது, என்னை வீட்டில் இறக்கி விட்டுடுங்க. என்னை வீட்டில் இறக்கி விட்டுடுங்க. Drop me home. Drop me home. பதிமூன்றாவது, அவன்கிட்ட இல்லைனா கொடு. அவன்கிட்ட இல்லைனா கொடு. Give him if he doesn't have. Give him if he doesn't have. பதினான்காவது, என்ன செய்யக்கூடாது? What not to do. What not to do.
பதினைந்தாவது, அது சூடு ஆகட்டும். Let it heat up. Let it heat up. பதினாறாவது, இன்னும் சூடு ஆகட்டும். Let it get even hotter. Let it get even hotter. பதினேழாவது, அப்படித்தான் இருக்கும். It will be so. It will be so. பதினெட்டாவது, இதெல்லாம் உன்னால தான். It's all because of you. It's all because of you. பத்தொம்போதாவது, சொல்லி முடிச்சிட்டியா? Have you finished telling? Have you finished telling? இருபதாவது, இனியும் சொல்கிறதுக்கு இருக்கா? Do you have anything more to say? Do you have anything more to say? இருபத்தி ஒன்றாவது, பொறுமையாக இருக்க முடியாதா? Can't you be patient? Can't you be patient? இருபத்தி இரண்டாவது, வேணும்னே செய்கிற. You are intentionally doing it. You are intentionally doing it. இருபத்தி மூன்றாவது, இப்போதைக்கு அதை செய். Do that for now. Do that for now. இருபத்தி நான்காவது, தேவையில்லாமல் கோபப்படுறீங்க. You are unnecessarily getting angry. You are unnecessarily getting angry. இருபத்தி ஐந்தாவது, வாங்கின பணத்தை கொடு. Give the money you bought. Give the money you bought. இருபத்தி ஆறாவது, அவன் கேட்ட பணத்தை கொடு. Give the money he asked. Give the money he asked. இருபத்தி ஏழாவது, சமைச்சி பழக்கம் இருக்கா? சமைச்சி பழக்கம் இருக்கா? Are you used to cooking? Are you used to cooking? இருபத்தி எட்டாவது, சமைச்சி பழக்கம் இல்லை. I am not used to cooking. I am not used to cooking. இருபத்தி ஒன்பதாவது, அது பழகிட்டேன். I got used to it. I got used to it.
முப்பதாவது, முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை. Nothing is impossible if you try. Nothing is impossible if you try. முப்பத்தி ஒன்றாவது, யாரோ கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. Someone kept calling. Someone kept calling. முப்பத்தி இரண்டாவது, ரொம்ப நாளாக செஞ்சிட்டு இருக்கிறோம். We have been doing it for a long time. We have been doing it for a long time. முப்பத்தி மூன்றாவது, இங்கே யார் கூடவும் பழக்கம் இல்லை. I am not familiar with anyone here. I am not familiar with anyone here. முப்பத்தி நான்காவது, எப்பெல்லாம் முடியுமோ. Whenever possible. Whenever possible. முப்பத்தி ஐந்தாவது, முடியுங்கின்ற போதெல்லாம் செய்யுங்க. முடியும் போதெல்லாம் செய் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை நம்ம எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? Do it whenever possible. Do it whenever possible. முப்பத்தி ஆறாவது, நான் சொல்கிற வரைக்கும். Until I say. Until I say. முப்பத்தி ஏழாவது, நான் சொல்லாவிட்டால். Unless I say. Unless I say. முப்பத்தி எட்டாவது, செய்கிறதுக்கு முன்னாடி சொல்லு. Tell me before doing. Tell me before doing. முப்பத்தி ஒன்பதாவது, வர்றதுக்கு முன்னாடி கூப்பிடு. Call me before coming. Call me before coming. நாற்பதாவது, பிடிச்சதை செய். Do what you like. Do what you like. நாற்பத்தி ஒன்றாவது, அவன் பேசுகிறத பாரு. Look how he speaks. Look how he speaks. நாற்பத்தி இரண்டாவது, சுற்றியும் பாரு. Look all around. Look all around. நாற்பத்தி மூன்றாவது, வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. Nothing else to say. Nothing else to say. நாற்பத்தி நான்காவது, வேற எல்லாமே இருக்குது அதை தவிர. Everything else is there besides that. Everything else is there besides that. நாற்பத்தி ஐந்தாவது, நடந்த எல்லாத்தையும் சொல்லு. Tell me everything that happened. Tell me everything that happened.
நாற்பத்தி ஆறாவது, நான் சொல்லலைனா? What if I don't tell? What if I don't tell? நாற்பத்தி ஏழாவது, அவங்களே அதை பார்த்துக்கிட்டும். அவங்களே அதை பார்த்துக்கிட்டும். Let them see to it themselves. Let them see to it themselves. நாற்பத்தி எட்டாவது, நீ கேட்டு இருக்கணும். You should have asked. You should have asked. நாற்பத்தி ஒன்பதாவது, நீ கேட்டு இருக்கக்கூடாது. You shouldn't have asked. You shouldn't have asked. ஐம்பதாவது, அது ரொம்ப சிக்கல். It's very complicated. It's very complicated.